இன்னையோட கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதுளம் பழத்தை வெறும் கையாலேயே உரிக்கணும். கத்தி கித்தி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அது பல்லால கச்சி எடுக்கிறாங்களோ, இல்லை நகத்தில் பிச்சு எடுக்கிறாங்களோ, இல்லை பிதாமகல்ல மாதிரி பலாப்பழம் மாதிரி பொளக்குறாங்களோ, இவங்க யார் எந்த வேஸ்டேஜும் இல்லாமல் கரெக்டான சொலையை எடுத்து இதில் ஃபஸ்ட்டு போடுறாங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். ஓகேங்களா?
அல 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 அலப்பற சாட்டை இம்ரான் ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த கேம் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாச்சியப்ப பாத்திர கடையில இருந்து வாங்கின ஒரு cup. Start, 1 2 3. Ramya, இது வேணா தரவா? இதால அடிச்சு அடிச்சு ஏதாவது எடுக்கிறியா?
என் நகை உடஞ்சாலும் பரவாயில்லடா, நகத்திலே பண்ணுவேன்டா.
உங்களுக்கு கோப்பையில அடிச்சே உன்னை குழம்பு நான் விட மாட்டேன். அம்மா, என்ன ஒரு வில்லத்தனம்! வா மாமா, ஜூஸ் போடக்கூடாதுமா, சொல்ல எடுத்து இங்க வைக்கணும்.
என்ன உரி உரி.
கையிலே ஜூஸ் போட்டுருவிய. இது ஆயா என்னம்மா பண்றாங்க?
ஆயா மாதுளை பழத்தை நசுக்கி குழம்பு சாப்பிடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
சொலையா எடுக்கலையா?
பழைய ஜூஸ் ஜூஸா வெளில வந்து ஊத்து.
ஆயா ஸ்ட்ரைட்டா ஆயா ஸ்ட்ரைட்டா அவங்களுக்கு ஜூஸே போட்டு கொடுத்துட்றாங்க. Handmade juice.
okay, இன்னைக்கு புதுசான ஹெல்த் கேம் தான் ட்ரை பண்ணி விளாண்டு வரோம்.
இவன் ஜூஸ் குடிக்கிறதுக்கு எங்களை கேம் வச்சு உருக்கி விட்டுட்டான் பாருங்களேன். இவனுக்கு இப்ப மாதுளை ஜூஸ்.
இவன் என்ன எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறா? மித்து முடிச்சிடலாமா இவ? அம்மம்மா அம்மம்மா
சிக்கன் பாண்டிய குட்டி குட்டியா இதே மாதிரி வரும்.
அம்மம்மா கண்ணை மூடிடு.
உங்க மம்மி கண்ணை மூடிட்டு உன்னை என்ன பண்ற பாரு.
சில்லாம் எந்த வேஸ்டேஜும் அந்த கப்பில் இருக்கக்கூடாது, அதான் கேம்.
ஒரு பழம் கூட இருக்க கூடாதா? அப்படியா வீரா?
ஆயா வின்னர் ஆயிட்டாங்க. ஆயா வின்னர்.
அதில் உள்ள எந்த வேஸ்டேஜும் இருக்கக்கூடாது, கிளீனாக இருக்கணும்.
தெரியும் தெரியும், நீ என்ன இப்படிலாம் சொல்ற அப்படின்றாங்க. உங்களுக்கு நான் வின் ஆகுது பிடிக்கலையாடா?
சூப்பர் ஆயா, போடுங்க போடுங்க, அப்படி போடுங்க.
இப்ப நான் வின் ஆகக்கூடாதா உனக்கு?
அம்மா, உன்னை வச்சு ஒரு ஜூஸ் கடை ஆரம்பிச்சிட வேண்டிதான்.
ம். அவங்களோட கை பார்க்கணும் கூட நல்லா இருக்குது. இது என்ன சிப்ஸ் மாதிரி பழைய காலத்துல இது பண்ற மாதிரி பண்றீங்க.
மித்து அதுதான் ஆயா ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து அம்மம்மாவா அம்மாவா?
சொன்ன மாதிரி ஆயா ஜெயிச்சாங்க. குடுங்க கப்பா.
டேய்
சித்தி இவங்க பாருங்க, போட்டோ உரிக்கிறாங்க. நீ அம்மா ஃபர்ஸ்ட் வின்னர் ஆனாலா?
ஓகே, அம்மா ஜெயிச்சிருச்சு.
தானே?
இந்த அம்மாவுக்கு இந்த கப்பு.
இந்த டேப் சுத்தத்துல நீ வின்னர் ஆன.
உன் கையால ஆயா குத்துறியா?
ஆயா வின்னர் ஆனாங்க. ஏ, கிளாப் தட்டுங்க.
வாடே, கையை வலிக்குதுடா, என் நகம்லாம் எரியுதுடா டேய். நைஸா இந்த மாதிரி கேம்லாம் வீரமணி ஒதுங்கிப்பான். உரிங்கன்ட்டு.
ரம்யா வின் பண்ணிட்டியா?
வின் பண்ணிட்டேன்.
அதுல எதுவுமே இருக்கக்கூடாது, கிளீனா இருக்கணும்.
நான் பண்ணுவேன் பண்ணுவேன்.
எடுத்து சாப்பிட பரவாயில்லையா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ, க்ளீன் ஆயிடுச்சுப்பா. இப்ப கீழேயும் க்ளீன் பண்ணிட்டப்பா.
அருமையா இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
இரு, அவங்களும் உரிச்சுட்டாங்கன்னா எனக்கு வேலை மிச்சம்.
நான் இப்ப முடிச்சிட்டேன் பாருங்க. ஆ, நகம் எரியுது.
நகை எரியுதா? காட்டு.
பாரு.
எனக்கு ஒண்ணுமே தெரியல, உச்சி வரை தெரியல.
எனக்கு ஸ்கூல்ல இருந்தே வலிக்குது.
உன்னை வச்சு கடை.
கலர் அப்படியே சொரண்டு இந்த கையை தண்ணியா இருக்கு கையை.
ஓகே, ஃபர்ஸ்ட் அம்மா, செகண்ட் ரம்யா, மூணு மாமியார் அத்தை.
முடிச்சாச்சு.
ஓகே, இந்த கப்பை உங்க ரெண்டு பேர் கையால அம்மா குத்துருங்க.
நாங்க.
ஆள் ஒருத்தர் வின் பண்ணீங்க.
நீங்க அந்த மாதுளம் பழத்தை சாப்பிட்டு சித்தப்பாக்கு அப்பாக்கு கொஞ்சம் மீதி வைங்க.
நாங்க. All the best.
அம்மா வச்சிருந்ததை நீ சாப்பிடு.
ம். உரிச்சிட்டு உடனே சாப்பிடலாமா?
ஓகே.
எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீ சாப்பிடுங்க.
லாஸ்ட்ல வரும் பத்து பட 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 இப்போ.
Thank you, bye bye.